வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு உறவுகளுக்கும் இந்த பாதிக்கப்பட்ட இந்த குடும்பத்தின் சார்பாக நன்றியை நாங்கள் சொல்கிறோம் உண்மையிலே இவர் ஒரு ஒரு துணிஞ்சு இன்னைக்கு வந்திருக்கிறார் இன்னைக்கு தனக்கு நடந்த அநீதி இந்த வவுனியா மாவட்டத்தில் இந்த வட மாகாணத்தில் இந்த இலங்கையில் யாருக்குமே நடக்கக்கூடாதுன்னு சொல்லி இன்றைக்கு இந்த சகோதரன் துணிந்து வந்திருக்கிறார் நிறைய இவர் துன்பங்களை அனுபவிச்சிட ஊடகங்கள் வாயிலாக இவர் தெரியப்படுத்தி இருந்தார் இங்க வந்து நிறைய புள்ள நடைபெற்றிருக்கிறது இன்னைக்கு ஜட்ஜ் வந்து அந்த சிசுவை பார்த்துட்டு பல இவரிடமும் இவருடைய வாக்கு மூலங்களை பெற்று இவருடைய கருத்துக்களை பெற்று சென்றிருக்கிறாங்க ஆகவே நாங்க இங்க வலியுறுத்துற ஒரே ஒரு விஷயம்

அமைச்சருடைய பரிந்துரையில அங்கிருந்து ஒரு குழுவண்டு விஷய குழுவண்டு நியமிக்கப்பட்டு அந்த குழு இங்க வந்து ஒரு ஒரு நீதியான விசாரணையை மேற்கொள்ள வேண்டும் அதே போல இங்க இருக்கிற ஜெயமோமார் எடுக்கிற மரண விசாரணைகள்லையும் வந்து எங்களுக்கு நம்பிக்கை இல்லை எங்களுக்கு நம்பிக்கை இல்லை ஆகவே எங்களுக்கு கொழும்புல இருந்து ஒரு சிறப்பு குழு இங்க வந்து இந்த நிலவரங்களை பார்க்க வேண்டும் குறிப்பாக இந்த இடத்துல நான் ஒன்று சொல்றேன்

பதினோரு மணிக்கு பிள்ளை இறந்த பிள்ளையை நாங்க போய் பார்க்கிறோம் எட்டு மணிக்கு சொல்றாரு இங்க வந்து ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கான் பிள்ளைக்கு வைத்தியம் செய்து கொண்டிருக்கார்களாம் அப்ப இவங்க இதெல்லாம் சொல்ற முழுக்க போய் தானே இவருடைய அத்தனை கருத்துக்களும் முன்னுக்கு பின் முரணாக இருக்கிறது அந்த அந்த தாய் இவருடைய மனைவி அவங்களோட அந்த பன்னீர் பன்னீர்ப்புடம் உடைத்து அவர்கள் கெஞ்சி இருக்கிறாங்க எனக்கு நான் போறேன் ஏதாவது செய்யணும்னு சொல்லி கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு மணத்தியாலங்களாக சிசேரியன் செய்யப்படையில்லை அவங்க போன் பார்த்துட்டு இருந்திருக்கிறாங்க அங்க இல்ல இருந்தவங்க அசட்டீனமா இருந்திருக்கிறாங்க ஆகவே இது முழுக்க முழுக்க மருத்துவ கவனை வந்திருக்கக்கூடிய ஒரு மரணம் என்று சொல்வதை விட இது ஒரு கொலை இது ஒரு மருத்துவ கொலை மன்னார்ல சிந்து பிறந்த தாய் இறந்தது வவுனியாவில் புள்ள இறந்திருக்கு வேறொரு வித்தியாசமும் இல்ல விஷயம் எல்லாம் ஒன்றுதான் அங்க தாயை கொண்டவங்க இன்றைக்கு இங்க பிள்ளையை கொண்டிருக்கிறாங்க எல்லாமே எங்கட உறவுகள் தான் ஆகவே இந்த மருத்துவ கொலை வந்து நிறுத்தப்படணும் இதற்கு நீதியான நியாயமான தீர்வு தீர்வுகளும் நாங்கள் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துறது எங்களுடைய சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்ரன ரமேஷ் பத்ரன அமைச்சர் உங்களுடைய தலைமையில் விசேடமான குழு ஒன்று இங்கே விசாரணைக்காக வர வேண்டும் அதுவரைக்கும் நாங்கள் இந்த இறந்த சிசுவினுடைய அந்த சடலத்தை நாங்கள் பாரம் எடுக்க மாட்டோம் நாங்கள் பாரம் எடுக்க மாட்டோம் எங்களுக்கு இன்வெஸ்டிகேஷன் சரியான இன்வெஸ்டிகேஷன் நடக்கும் வரைக்கும் நாங்கள் இந்த சிசுவை நாங்கள் பாரம் எடுக்க மாட்டோம்